சாமி சாமி, அம்மா முத்தம் கொடுத்த எந்திரிப்பம்பியே, அம்மா முத்தம் கொடுக்க.
இதில் குற்றவாளிகள் அந்த தாய் தகப்பனோ அந்த பெண்ணோ மட்டும் கிடையாது, கணவனோ மாமனார் மாமியார் மட்டுமே இல்லை, சமுதாயமும் குற்றவாளி.
Darling Retail Kitchen Appliances up to sixty percent offer.
அதான் மிஸ்டர் கோல்டு, தரத்திலையும் அளவுலையும் no compromise.
Mister Gold hundred percent கடலெண்ணெய்.
M C R Pure Cotton Club, formals and casual shirts.
என்னோட இந்த முடிவுக்கு கவினும் ஈஸ்வரமூர்த்தியும் சித்ரா தேவியும் தான் காரணம். அவங்க என்ன ரொம்ப காயப்படுத்திட்டாங்க, ரொம்ப அசிங்கமும் படுத்திட்டாங்க.
இந்த பொண்ணு பார்க்க அழகாக இருக்கா, அவள் நல்ல வேலையில் இருக்கா, அவள் ரொம்ப சாமர்த்தியசாலியாக இருக்கா, என் பையனை கொண்டு செலுத்திடுவா, அவனுமே அதை நம்பிட்டு இருந்தான்னா அது ஒரு
கடைசியா இதெல்லாம் இருக்கிறதா பிரிஞ்சு போனா அவங்க அப்பா அம்மாவெல்லாம் வெளியில் வரவங்கெல்லாம் கேவலமா பார்ப்பாங்க, உங்க அப்பாவெல்லாம் யாரும் மதிக்க மாட்டாங்க, உங்க அம்மா அப்பாவெல்லாம் வெளியில் தலை காட்ட முடியாதுன்னு சொன்னோன்னே பயந்துட்டாலே என்னமோ.
உனக்கு ஏதாவது கஷ்டம்னு நீங்கள் வந்து வாழா வெட்டியாக உட்காந்துட்டீங்கன்னா அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க தப்பாக பேசுவாங்க. அதுக்காக நீ கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்க. இந்த தவறான வார்த்தை.
இவங்க எல்லாருமே பிளான் போட்டு தான் என்ன கல்யாணம் பண்ணியிருக்காங்க. அவங்க கொடுக்குற மென்டல் டார்ச்சர் என்னால் தாங்க முடியல. உடல் ரீதியாகவும் என்னால் அவங்க கூட உண்மையாலுமே இருக்க முடியல. ரொம்ப டார்ச்சராக இருக்குது டெய்லியும் டெய்லியும். அதை யார்கிட்ட எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுன்னு தெரியல.
திரும்ப வந்துட்டா பிரச்சனை, ஒத்து போய் வாழ். எதுக்காக அப்படி வாழணும்? திருமணம் சரி வரலையா, உனக்கு இன்னொரு திருமணம் பண்ணிக்க விருப்பம் இல்லையா, தவறே கிடையாது. ஏன்னா அந்த பொண்ணு அதில் சொல்கிறா, எனக்கு பயமாக இருக்குது, இனி ஒரு திருமணத்தை நினச்சா பயமாக இருக்குன்னு.
என்னால் ஒருத்தன் கூட வந்து இருந்துட்டு ஃப்யூச்சரில் என்ன ஒருத்தனெல்லாம் என்னால் கல்யாணம் பண்ணிக்க முடியாதுப்பா.
ஒரு தடவை நாய் கடிச்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் எந்த நாயை பார்த்தாலும் பயமாக தான் இருக்கும், அது தப்பு கிடையாது. ஆனால் திருமணம் தான் கடைசியாக நம்ம வாழ்க்கையில் அதுதான் முற்றுப்புள்ளி வைக்கிற ஒரு விஷயமா.
கவின் வீட்டுக்கு போனீங்கன்னா எங்களோட ட்ரெஸ்ஸிங் ரூமில் பாத்ரூம் போகிற வழியில் டோரு திறந்தோடனையும் லெஃப்ட் சைடில் கீழால் இருக்கிற ஃபஸ்ட்டு ட்ரா அது ஒன்று மட்டும்தான் லாக் பண்ணி வச்சுருக்கேன். அதில் தான் என்னோடய ஜுவல்ஸ் எல்லாம் இருக்குது.
இந்த டொமஸ்டிக் வயலன்ஸ் இன்னமும் நகை வேணும், இன்னமும் பணம் வேணும் அப்படிங்கிற காரணமாக இல்லை, இவங்க எதிர்பார்த்த மாதிரி அந்த பொண்ணு அப்படியே ஒரு அமைதியாக இருந்துட்டு தாய் தகப்பன்கிட்ட எதையும் சொல்லாமல் இருக்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்கு பயமுறுத்தி வச்சுருந்தாங்க.
பெற்றோர் தரப்புல இருந்து ஒரு விஷயம் சொன்னாங்க, என் பொண்ணை வந்து பூட்டி வச்சுருவாங்க வீட்டில், கேட்டால் உன் சேஃப்டிக்கு தாம்மா அப்படி பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை நம்ம ஏற்றுக்கவே முடியலையே. இது இது ஒரு திருமணமா இல்லை ஒரு ஜெயில் வாழ்க்கையா?
கணவன் பூட்டி வைக்கிறாரு ஒரு ரூம்குள்ளே, இல்லை கணவன் வீட்டை விட்டு வெளில போகக்கூடாதுன்னு பூட்டுறாருன்னா அவருக்கு உளவியல் ரீதியாக ஏதாவது பிரச்சனை இருக்குது.
அதே அந்த வீட்டில் ஒரு பையன் இருந்தால் நீ ஒழுங்காக நடந்துக்கிட்டால் இந்த பொண்ணுக்கு சேஃப்டியை பற்றி கவலையே இல்லைல்ல. ஏன் இதை எந்த தாய் தகப்பனும் சொல்ல மாட்டேங்கிறாங்க?
வணக்கம். இன்று நம்முடன் மனநல மருத்துவர் நப்பின்னை சேரன் அவர்கள் நம்மோடு இணைந்துள்ளார். வணக்கம்.
வணக்கம்.
திருப்பூர்ல rithanya அப்படிங்கிற பெண் திருமணமாகி எழுபத்தி எட்டு நாட்கள்லேயே செய்த சம்பவம் நாடு முழுவதும் ஒரு பேரதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. அவங்களுடைய ஆடியோ அது வந்து ஒரு வாக்குமூலமாக எடுத்து வழக்கு வந்து தொடரப்பட்டிருக்கு. அந்த ஆடியோ மனநல மருத்துவராக அதை கேட்குறப்ப உங்களுடைய அந்த உணர்வு என்னவா இருக்கும்?
அது கேட்குற யாராக இருந்தாலுமே அது ரொம்ப நம்மளை பாதிக்கும். ஏன்னா அந்த பெண் அழுதுகிட்டு அவங்க அப்பாகிட்ட சொல்கிற விஷயமா இருக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு சோக மழையோடு அவள் பேசுகிற வார்த்தைகள் ஒரு கான்ஃபிடென்ஸ் இல்லாத மாதிரியும் இருக்குது. இது நம்ம நெஞ்சத்தை ரொம்ப உலுக்கிற மாதிரி தான் இருக்குது. அது என்னதான் ஒரு உளவியல் வல்லுநராக இருந்தாலும் கூட இந்த நேரத்தில் ஆடி போகிறது தான் எல்லா மனித குலத்தில் எல்லாராலையும் அந்த நேரத்தில் ஆடி போகாமல் இருக்க முடியாது. அப்போ நான் மட்டும் அது விதிவிலக்கு இல்லைல்ல.
இந்த மாதிரியான ஒரு குடும்ப சூழல்னால தற்கொலை செய்யக்கூடிய பெண்கள் அது வந்து ஒரு ஒரு வருஷம் கேப் வேணா இருக்கலாம். இப்போ இது எழுபத்தி எட்டு நாள் அப்படிங்கிறப்ப நம்ம ரொம்ப குறுகிய நாட்களில் அந்த பெண் வந்து வாழ்க்கையை முடிச்சுக்கிறாங்கங்கிறது ஆரம்பித்து பத்து வருடம் பன்னெண்டு வருடம் அப்படிங்கிற அந்த கொடுமையை சகிச்சுக்கிட்டே வாழக்கூடிய ஒரு சமூகத்தில் பெண்களை வந்து இந்த குடும்ப அமைப்பு தள்ளி இருக்கேன் மேம். ஏன்னா இதை இதை இந்த ஆடியோ பார்க்குறப்ப நம்ம அதை தான் புரிஞ்சிக்க முடியுது.
நான் வந்து குடும்ப அமைப்பை தப்பு சொல்ல விரும்பலை. ஏன்னா பாவம் அவங்க தாய் தகப்பன் இப்போ ஒரு சோகத்தில் இருப்பாங்க. ஆனால் ஏதோ ஒரு இடத்துல நம்ம அப்படி ஒரு எண்ணத்தை உருவாக்கிறோம் குழந்தைங்க மனசில். அதாவது கல்யாணமானால் கணவன் வீ கணவனோட மட்டும்தான் நீ அம்மா அப்பா வீட்டுக்கு வரலாம். இது வந்து அதுவும் அந்த சைடில் அது ரொம்ப ப்ரிவேலண்ட்டாக இருக்கும். என்னென்னா ஒரு ஊரில் எல்லாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் தெரிஞ்சவங்களா இருப்பாங்க. இப்போ சென்னைனா பக்கத்து வீட்டில் இருக்கவங்களே நமக்கு தெரியாது. ஆனால் அங்கே அப்படி கிடையாது. எல்லாரும் சித்தப்பா பெரியப்பா அத்தை மாமா அப்படின்னு ஸ்நேகத்தோடு பழகுறவங்க, ஒரு உரிமையோடு வாழறவங்க. அந்த சூழ்நிலையில் உனக்கு ஏதாவது கஷ்டம்னு நீங்கள் வந்து வாழா வெட்டியாக உட்காந்துட்டீங்கன்னா அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க தப்பாக பேசுவாங்க. இல்லை உனக்கு பின்னாடி இருக்க தம்பி தங்கச்சி கல்யாணம் ஆகாது, நம்ம குடும்ப பேரு கெட்டு போயிடும், அதுக்காக நீ கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்க. இந்த தவறான வார்த்தை எதுக்கு நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணுங்கிறது இருக்குது. அட்ஜஸ்ட்மெண்ட்டே தேவையில்லை. ஏன்னா இதில் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழற வாழ்க்கை. இதில் ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் ஏற்றுக்கிட்டு வாழணுமே தவிர அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு வாழக்கூடாது. அப்போது ஒரு இத்தனோட இடத்துல ரெண்டு பேருமா உட்காரணுன்னா எவ்வளோ நேரம் உட்கார முடியும்? நீ அட்ஜஸ்ட் பண்ணி உட்காந்துக்கன்னு சொன்னால் நம்மளால் முடியல இல்லையா? அப்போ வாழ்நாளெல்லாம் ஒருத்தரோட அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்ந்துக்கோ, கொஞ்ச நாளானால் சரியாக போயிடுமா, குழந்தை பிறந்தா சரியாக போயிடும், இப்படியான தவறான கருத்துக்களை நம்ம ஏதோ ஒரு இடத்துல குழந்தைங்க மனசில் எழுதிடுறோம். நம்மளா நமக்கு எழுதப்பட்டதை நம்ம அவங்க மனசுலையும் எழுதிடுறோம். ரெண்டாவது, கல்யாணம் ஆகிறது தான் வாழ்க்கை. அதாவது ஒரு பெண்ணுக்கு திருமணம் அதுக்கப்புறம் ஒரு குழந்தை பேர் தான் முழுமை கொடுக்குது அப்படிங்கிறத அன்ஃபார்ச்சுனேட்லி இருக்கலாம், அது உண்மையாக இருக்கலாம். ஆனால் அதுதான் உண்மைங்கிறது கிடையாது,
அதுதான் பிரைமரி கோல் அப்படிங்கிறது கிடையாது.
கிடையவே கிடையாது. அப்படி கிடையாது.
இது நடந்தது திருப்பூர், அதுக்கு பக்கத்தில் இருக்கிற ஈரோடில் இருந்த தந்தை பெரியார் என்ன சொல்கிறாங்க? பெண்களுக்கு கல்வி அவசியம், பெண்களுக்கு வேலை வாய்ப்பு அவசியம், பெண்கள் சுயமாக இருக்கணும், அதனால தான் சொத்துல சம உரிமை கொடுக்கணும்னு போராடினார். என்னோட வருத்தமே அந்த பெல்ட்டில் இப்படி ஒரு விஷயம் நடக்குது அப்படிங்கிறது மிகப்பெரிய வருத்தம். அப்போது நம்ம இப்போ என்ன சொல்லி தள்ளிட்டு இருக்கோம்? நம்ம என்னமோ ஒரு ஒரு we are going towards civilization or globalization என்ன சொன்னாலும் எனக்கு என்னமோ நம்ம ரொம்ப கற்காலத்தில் இருக்கிற மாதிரி கல்யாணம் தான் வாழ்க்கை, கல்யாணம் இல்லாமல் நீ திரும்ப வந்துட்டா பிரச்சனை, ஒத்து போய் வாழ், எதுக்காக அப்படி வாழணும்? திருமணம் சரி வரலையா, உனக்கு இன்னொரு திருமணம் பண்ணிக்க விருப்பம் இல்லையா, தவறே கிடையாது. ஏன்னா அந்த பொண்ணு அதில் சொல்கிறா, எனக்கு பயமாக இருக்குது, இனி ஒரு திருமணத்தை நினச்சா பயமாக இருக்குன்னு. ஒரு தடவை நாய் கடிச்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் எந்த நாயை பார்த்தாலும் பயமாக தான் இருக்கும், அது தப்பு கிடையாது. ஆனால் திருமணம் தான் கடைசியாக நம்ம வாழ்க்கையில் அதுதான் முற்றுப்புள்ளி வைக்கிற ஒரு விஷயமா கிடையாது. அது சரி வரலையா அந்த சாப்டர் திருப்பிட்டு அடுத்த சாப்டர் படிக்கணும். புஸ்தகம் வாழ்க்கைங்கிற புத்தகத்தில் திருமணங்கிற சாப்டர் நமக்கு நல்லா பிரிண்ட் ஆகலப்பா, பரவாயில்ல திருப்பு, அதுக்கப்புறம் எவ்வளவோ இருக்கு, எவ்வளவோ சாதனைகள் செய்யலாமே. அப்போது நான் திரும்பவும் கல்யாணம் தான் பண்ணிக்கணும், என்னை திரும்ப நீங்கள் திருமணம் தான் பண்ணி வச்சிருவீங்க, அப்போ அவன் எப்படி இருப்பான்னு எனக்கு தெரியாது, அவனுக்கு நீங்கள் எவ்வளோ கப்பம் கட்டணும்னு எனக்கு தெரியாது, அதனால் உங்களை நான் திரும்பவும் கஷ்டப்படுத்த விரும்பலை, அதுக்கு நான் செத்து போயிடுறேன். இதுதான் அந்த பெண்ணோட எண்ணம். அப்போது இதில் குற்றவாளிகள் அந்த தாய் தகப்பனோ அந்த பெண்ணோ மட்டும் கிடையாது, அந்த கணவன், அந்த கொலை பண்ண கணவனோ மாமனார் மாமியார் மட்டுமே இல்லை, சமுதாயமும் குற்றவாளிகள். நாமளும் அப்படி தானே சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஏதோ ஒரு இடத்துல ஒரு சினிமா மூலமாகவோ ஒரு டிவி மூலமாகவோ ஒரு நல்ல குடும்பம், அந்த பெண் திருமணமாகி குழந்தையோட வரான்னா அது ஒரு நல்ல குடும்பம், தனிமரமாக நிற்கிறான்னா அது சரி கிடையாது, அது என்னமோ பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி ஒன்று தவறான பிம்பத்தை இந்த சமுதாயமும் ஏற்படுத்தியிருக்கு. அதில் நானும் சமம், நீங்களும் சரி, எல்லாருமே இதில் சமமான குற்றவாளிகள் தானே தவிர இவங்க தான் குற்றவாளி, அந்த பெண் தான் தப்பு அப்படின்னு நம்மளால் சொல்ல முடியாது.
வரதட்சணை கொடுமை அப்படிங்கிற ஒரு காரணம் இருக்கலாம். இல்ல டொமஸ்டிக் வயலன்ஸ் அது ஒரு காரணம் இருக்கலாம். இந்த rithanya அவங்கள பொறுத்த மட்டும் அவங்க வாழ்க்கையில இது எல்லாமே ஒரு கிளப்டா இருக்கு. அவங்கள்ட்ட வரதட்சணை கொடுமை அப்படிங்கிற ஒரு இதையும் பார்க்க முடியுது. அதே நேரத்துல புரிதல் குறைபாடு, கணவன் மனைவிக்கு இடையில இருக்கக்கூடிய புரிதல் குறைபாடு அதையும் பார்க்க முடியுது. அதே நேரத்துல டொமஸ்டிக் வயலன்ஸ் அதுவும் நம்ம வந்து பார்க்க முடியுது. இது ஒட்டு மொத்தமா இருக்கிறப்போ அந்த பொண்ணு அவங்களுடைய அவங்களுடைய மன ஓட்டம் rithanya அவங்கள இடத்துல இருந்து பார்க்குறப்ப
இல்லை இல்லை ரொம்ப வாஸ்தவமானது. யாராலையுமே இவ்வளோ கொடுமைகளும் அவங்க சொல்கிறது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் இவ்வளோ கொடுமைகளையும் யாராலையும் தாங்க முடியாது. அது ஆண் பெண் யாராலையும் தாங்க முடியாது. அதாவது ஒரு வரதட்சணைங்கிற ஒரு விஷயமே ஒழிக்கப்பட வேண்டிய விஷயமா இருக்கையில் அதை நோக்கி இன்றைக்கி நம்ம பயணிச்சுட்டு இருக்கிறோம். அதுக்காக கேஸ் எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. அதையும் தாண்டி இது ரொம்ப லீகலைஸ்டாக இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா சில சமுதாயங்களில் வெளிப்படையாகவே அந்த கல்யாண மேடையிலேயே இவ்வளவு பணம் அவர் ரொக்கமாக கொடுக்குறாரு, இவ்வளவு நகைகள் அந்த பெண்ணுக்கு போடுறாங்க, இவ்வளோ சீர்வரிசை செய்கிறாங்க அப்படிங்கிறத பெருமையாக சொல்கிறாங்க. அப்போது அது ஒரு மாடு விலை போகிற மாதிரி தானே அந்த பையன் விலை போகிறான்.
அந்த அவனை வச்சு சாப்பாடு போடுறதுக்காக உனக்கு நான் காசு கொடுத்துட்றேன்ப்பான்னா அப்போ நம்ம யாரை இழிவுபடுத்துகிறோம்? நம்ம குழந்தையவே நம்ம இழிவுபடுத்திக்கிட்டு இருக்கிறோம். அப்போ அது ஒரு பெரிய கொடுமை அந்த பொண்ணுக்கிட்ட. இந்த டொமஸ்டிக் வயலன்ஸுக்கு காரணம் எனக்கு இன்னும் கொஞ்சம் தெளிவாக தெரியல. இன்னமும் நகை வேணும், இன்னமும் பணம் வேணும் அப்படிங்கிற காரணமாக, இல்லை இவங்க எதிர்பார்த்த மாதிரி அந்த பொண்ணு அப்படியே ஒரு அமைதியாக இருந்துட்டு தாய் தகப்பன்கிட்ட எதையும் சொல்லாமல் இருக்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்கு பயமுறுத்தி வச்சுருந்தாங்களான்னு எனக்கு தெரியல. ஆனால் இது மூணுமே இருக்கும் பட்சத்தில் அந்த கணவருமே அந்த பெண்ணை ஒரு ஃபிசிக்கல் டார்ச்சர் பண்ணுறாருன்னு அந்த பொண்ணு சொல்கிறத பார்க்கும்பொழுது ரெண்டு விதமாக பார்க்குறேன். ஃபிசிக்கல் டார்ச்சர் அடித்து துன்புறுத்துறது ஒரு விதம் இருக்கலாம், பாலியல் ரீதியான துன்புறுத்தல் இருக்கலாம். இது எதுவாக இருப்பினும் அங்கே ஏதோ ஒரு பர்வர்ஷனும் இருக்குது. அப்போ இவ்வளவுமே பிரச்சனையாக தான் இருக்குது. அப்படி இருந்தாலும் கூட இதுக்கு தற்கொலை தீர்வாகாது. எவ்வளோ பிரச்சனையாக இருந்தாலும் கூட எதிர்த்து போராட முடிய பிரச்சனைங்கிறது எதுவுமே கிடையாதுங்க.
பெற்றோர் தரப்புல இருந்து ஒரு விஷயம் சொன்னாங்க. என் பொண்ண வந்து பூட்டி வச்சுருவாங்க வீட்ல. கேட்டா, "உன் சேஃப்டிக்கு தாம்மா அப்படி பண்றோம்." அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள நம்ம ஏத்துக்கவே முடியலையே. இது இது ஒரு திருமணமா? இல்ல ஒரு ஜெயில் வாழ்க்கையா? அந்த கே கேள்வியெல்லாம் வருதே மேம். ஏன்னா இது நம்ம இன்னைக்கு பேசுறோம். இது rithanya அவங்களுடைய வீட்டு விஷயம் அப்படிங்கிறத தாண்டி, இது நெறைய இடங்கள்ல இன்னும் நடந்துகிட்டு இருக்கலாம் இல்லையா?
ஆமாம், இல்லை இந்த பூட்டி வைக்கிறாங்கங்கும் போது எனக்கு தோன்றதை நான் சொல்கிறேன். எங்கள் பக்கத்து வீட்டில் இந்த பொண்ணு தங்களை பற்றி விசாரிச்சிருமோ, தங்க தங்களோட சுயரூபம் வெளியில் தெரிஞ்சிருமோ, இல்லை இவ பிரச்சனையை பக்கத்து வீட்டில் சொல்லிட்டு நாளைக்கு ஏதாவது இந்த மாதிரி ஆச்சுன்னா பக்கத்து வீட்டுக்காரங்க எங்களுக்கு ஒன்றுமே தெரியாது, அந்த பொண்ணு வெளியிலே வராது, அந்த பொண்ணு யாரோடையும் பேசாதுங்கிற வேற மாதிரி அதை திருப்பிட்டு போகணுமோ, என்ன வேணால் காரணமாக இருக்கலாம். எனக்கு இன்னும் ஒரு சந்தேகமும், பூட்டினது யாருங்கிற கேள்வி எனக்கு இருக்குது. மாமனார் மாமியார் பூட்டியிருந்தாங்கன்னா இந்த கேள்விகளை என்னால் ஏற்றுக்க முடியும். கணவன் பூட்டி வைக்கிறாரு ஒரு ரூம்குள்ளே, இல்லை கணவன் வீட்டை விட்டு வெளில போகக்கூடாதுன்னு பூட்டுறாருன்னா அவருக்கு உளவியல் ரீதியாக ஏதாவது பிரச்சனை இருக்குதா அப்படிங்கிற எனக்கு ஒரு கேள்வியும் இருக்குது. ஸோ எதுவாக இருந்தாலும் கூட ஒரு பூட்டிய வீட்டுக்குள்ளே ஒரு பொண்ணை வச்சு அந்த மாதிரி அடைப்பட்டு அந்த மாதிரி காப்பாற்ற வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? அந்த மாதிரி யாரும் நீங்கள் வாழற இடத்துல உங்களை கொலை பண்ணுறதுக்காகவோ இல்லை இந்த பொண்ணை தூக்கிட்டு போகிறதுக்காகவோ யாரும் இல்லையே. அப்போ அவளோட பாதுகாப்புக்குன்னு சொல்கிறதே ஒரு பொய்யானதாக பார்க்குறேன்.
இது rithanya அவங்களுடைய விஷயம் மட்டும் இல்ல மேம். நார்மலாக நம்ம கடக்கக்கூடிய நெறைய பெண்களுடைய அ அவங்க இல்லறம் போன வீடா சரி, அதாவது திருமணமான இடத்துலயும் சரி, இல்ல அவங்க இருக்கக்கூடிய பிறந்த வீட்லயும் சரி, உன் சேஃப்டிக்கு தாம்மா நாங்க சொல்றோம். உன் சேஃப்டிக்கு தாம்மா நாங்க பண்றோம். இந்த சேஃப்டி அப்படிங்கிற வார்த்தைய நெறைய பயன்படுத்துறோமே.
அதே அந்த வீட்டில் ஒரு பையன் இருந்தால் நீ ஒழுங்காக நடந்துக்கிட்டால் இந்த பொண்ணுக்கு சேஃப்டியை பற்றி கவலையே இல்லைல்ல. ஏன் இதை எந்த தாய் தகப்பனும் சொல்ல மாட்டேங்கிறோம்? ஆண் குழந்தைங்களை நீங்கள் பொறுப்போடு வளருங்க, பெண்ணை பார்க்கும்பொழுது மரியாதையாக பாருங்கள், அவங்களோட அவங்களோட பழகும்போது சிநேகமாக பழகுங்க, அவங்கள ஒரு காமத்துக்கான பொருளாக பார்க்காதீங்க, ஏன் அவங்கள ஒரு ப்ராடக்டாக பார்க்காதீங்கன்னு நம்ம சொல்லி வளர்த்த மாட்டேங்கிறோம். திரும்ப திரும்ப நான் பூட்டி வச்சுக்கிறேன், நான் சேஃபாக வச்சுக்கிறேன்.
என்ன பண்ணீங்க சேஃபாக? கற்பழிப்பு இல்லாமல் இருக்கா? கொலைகள் இல்லாமல் இருக்கா? கொலைகள் இல்லாமல் இருக்கா? அப்போ யாரோட சேஃப்டி இதில் முக்கியம்? திருடனை திருத்தினா தானேங்க திருட்டு போகாமல் இருக்கும். அப்போ நான் பூட்டி பூட்டி வச்சுக்கிறேன்னா பூட்டை உடைச்சான். நீங்கள் அதுக்கு மேலே ஒரு பூட்டை போட்டிங்கன்னா அதுக்கு ஒரு தப்பான வழி கண்டுபிடிச்சான். இப்போ நீங்கள் எதை எவ்வளோ சீக்ரெட்டாக வச்சிங்கனாலும் இன்றைக்கி சைபர் ஸ்கேமில் எவ்வளவோ பணத்தை எடுத்துகிட்டு போயிடறான். அப்போ திரும்ப சேஃப்டிங்கிற பேரில் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? அப்போ யார் தப்பு செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கோ அவங்கக்கிட்ட what is value, ஏன் ஒருத்தரை மதிக்கணும், ஏன் ஒருத்தரை சமமாக நடத்தணும் அப்படிங்கிறத நாம் பெற்றவங்க புரிஞ்சுக்கணும். அதுக்கு அப்பா அம்மா சமமாக நடத்திக்கணும். ஒருத்தர் ஒருத்தர் அப்பா அம்மாவை மதிக்கணும், அம்மா அப்பாவை மதிக்கணும். ஒரு நல்ல குடும்ப சூழ்நிலை இருக்கணும். அப்போ அந்த பையனுக்கும் தாய் தகப்பனை மதிக்கிறாங்க, தகப்பன் தாயை மதிக்கிறாங்க, நானும் இன்னொரு பெண்ணை மதிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வரணும்.
நிறைய மேரிட்டல் இஷ்யூஸை நீங்கள் ஹேண்டில் பண்ணியிருப்பீங்க மேம். இப்போ rithanya அவங்களுடைய இந்த விஷயத்தை பொறுத்த மட்டும் அவங்களுக்கு திருமணம் இப்போ சமீபத்தில் நடந்தது. ரெண்டரை கோடி ரூபாய் செலவு பண்ணி திருமணம் நடத்தியிருக்காங்க. முந்நூறு சவரன் நகை வரதட்சணையாக கொடுத்ததா சொல்லப்படுது. இது போக நாற்பது லட்சத்துக்கு மதிப்புள்ள கார் வந்து வாங்கி கொடுத்துருக்காங்க. இவ்வளவும் பத்தாது அப்படிங்கிறப்ப அது அது என்ன சொல்கிறது அப்படிங்கிறது நமக்கு தெரியல. முதல்ல வாங்குறதே தப்பு. அதில் வந்து இவங்க வந்து இதுக்கு மேலே ஒரு டார்ச்சர் வேற பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பாரம்பரியமான குடும்பம், ரொம்ப பெரிய இடம், அதனால தான் நம்பி என் பொண்ணை கொடுத்தேன் அப்படிங்கிற அப்பாவோட ஸ்டேட்மெண்ட். இந்த மேரேஜ் விஷயத்தில் பேரண்ட்ஸ் நிறைய குளறுபடிகள் பண்ணுறாங்களா?
நிச்சயமாக இதை நான் ரெண்டு விதமாகவும் பார்க்க விரும்புகிறேன். பேரண்ட்ஸும் குளறுபடி பண்ணுறாங்க, பசங்களும் குளறுபடி பண்ணுறாங்க. பேரண்ட்ஸ் வந்து இந்த பாரம்பரியம் எனக்கு அது புரியல. பாரம்பரியம்னா என்ன? நீங்கள் எதை பாரம்பரியமாக பார்க்குறீங்க? பணக்கார பாரம்பரியத்தை பார்க்குறீங்களா? இல்லை அவங்களுடைய எண்ணங்களில் இருக்கக்கூடிய பாரம்பரியத்தை பார்க்குறீங்களா? அவங்களோட நடவடிக்கைகளில் இருக்கக்கூடிய நன்மையான பாரம்பரியங்களை பார்க்குறீங்களா? இதில் நீங்கள் எதை பார்க்குறீங்க? அது ஒரு பெரிய விஷயம். நான் பணத்தை மட்டும்தான் பார்த்தேன், இது ரெண்டும் இல்லை, அப்போ அது ஏன் தப்பு? இல்லை எனக்கு இது ரெண்டும் இருந்தால் போதும், எனக்கு பணம் அவசியம் இல்லை, அது உங்களோட விஷயம். ஸோ எதை நான் பாரம்பரியம்னு பார்க்குறேன்? ஒன்று, இன்றைக்கி சமுதாயத்தில் நான் பணக்காரியாக இருக்கேன், நான் பார்க்குற ஒரு இடமும் பணக்கார இடமா இருந்தால் பணமும் பணமும் சேர்ந்தால் என் குழந்தை நல்லபடியாக வாழும் அப்படிங்கிற எண்ணம் எல்லா தாய் தகப்பனுக்கும் இருக்குது. நான் அதை குறை சொல்ல விரும்பலை. ஆனால் அதை தாண்டி ஒரு விஷயத்தை நம்ம கேட்கணும். கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய். இவங்க யார், இவங்க எப்படி, இவங்களோட சர்க்கிள் எப்படி, சரி இவங்க குடும்பத்தாரை தாண்டி இவங்க இந்த பையனும் இவனோட தாய் தகப்பனும் எப்படி, இதை பற்றின ஒரு புரிதல் இவங்களுக்கு வரணும். அப்போது நிறைய விசாரிக்கணும். இது என்ன பண்ணுறாங்க இந்த காலத்தில், காதும் காதும் வச்ச மாதிரி பண்ணிடணும், யாருக்காவது தெரிஞ்சால் களைச்சி விட்ருவாங்க அப்படிங்கிற பயத்தில் ஒன்று பண்ணுறாங்க. ரெண்டாவது, இந்த பெண்ணுக்கும் ஆணுக்கும் எப்பேற்பட்ட வாழ்க்கை துணை தேவை வாழ்க்கைக்கு அப்படிங்கிற புரிதல் கிடையாது. பார்க்க அழகாக இருக்கிறான், நிறைய பணம் இருக்குது, கார் வச்சுருக்கான், வேலைக்கு போகிறான், இல்லை அந்த பொண்ணு பார்க்க அழகாக இருக்கா, அவள் நல்ல வேலையில் இருக்கா, அவள் ரொம்ப சாமர்த்தியசாலியாக இருக்கா, என் பையனை கொண்டு செலுத்திடுவா, அவனுமே அதை நம்பிட்டு இருந்தான்னா அது ஒரு மிஸ்மேட்ச்.
அப்போது எதை நான் சூஸ் பண்ணணும் அப்படிங்கிற புரிதல் ரெண்டு பேருக்குமே இருக்க மாட்டேங்குது. என்னோட தேவைகள் என்ன, நான் உங்ககிட்ட என்ன எதிர்பார்க்கணும், இது எல்லாமே அந்த குழந்தைங்களுக்கு இந்த வாழ்வியல் ரீதியான விஷயங்களை நம்ம சொல்லிக் கொடுக்குறதில்ல. இன்ஜினியரிங் காலேஜ் சேர்த்துருவீங்க, மெடிக்கல் காலேஜ் சேர்த்துருவீங்க, ஆர்ட்ஸ் காலேஜ் சேர்த்துருவீங்க, பணம் சேர்த்து வச்சுருவீங்க, நகை கொடுத்துருவீங்க, கார் கொடுத்துருவீங்க. ஆனால் இந்த பொண்ணுக்கு வாழ்க்கையில் நீ என்ன எதிர்பார்க்கணுங்கிற புரிதல் எப்போ கொடுப்பீங்க? உன்னோட தேவையை நீ எப்போ தெரிஞ்சுக்கணுங்கிறத கொடுப்பீங்க? எது உன் தேவைன்னு புரிஞ்சுக்குவீங்க. இதுக்கு தான் ப்ரீமெரைட்டல் கவுன்சிலிங் தேவை. நீங்கள் சொன்னீங்க இல்லையா, நிறைய பா பார்க்குறேன், இது நிறையா பார்க்கக்கூடாதுன்னா முதல்லேயே வருமுன் காப்போம்னு சொல்கிறோம் இல்லையா, திருமணத்துக்கு முன்னாடியே திருமணம்னா என்ன, இதில் உன்னோட எதிர்பார்ப்புகள் என்னவா இருக்கலாம், உன்னோட உரிமைகள் என்ன, இந்த இதை புரிதல் ஆணுக்கும் பெண்ணுக்கும் தேவை. சரி, எனக்கு அந்த நேரத்தில் தெரியாது, இப்போ திருமணம் நிச்சயமாயிருச்சு, இப்போவாது நாங்கள் தெரிஞ்சுக்கலாமா? இல்லை நிச்சயம் பண்ணுறதுக்கு முன்னாடி தெரிஞ்சுக்கிட்டா நல்லது இல்லையா? நிச்சயம் பண்ணதுக்கப்புறம் இதுதாம்மா உன்னோட ஆளுமை, இதுதான் அவரோட ஆளுமை, இதில் நீ இதெல்லாம் எதிர்பார்க்கலாம், இதில் நீ இதெல்லாம் எதிர்பார்க்க முடியாதுப்பா, இப்படி ரெண்டு பேரும் சேர்ந்து இப்படி வாழணும், இந்தந்த ஏரியாவில் இப்படி வாழணுங்கிறத சொல்லிக் கொடுக்க முடியும். இது இது ரெண்டு பேருமே பெற்றோர்களும் சரி பிள்ளைகளும் சரி ஒரு தெளிவான மனநிலையில் இல்லாமல் இந்த பாரம்பரியங்கிறத தவறாக புரிஞ்சுக்கிட்டு அவங்களும் சமுதாயத்தில் இன்றைக்கி ஒரு அந்தஸ்தில் இருக்காங்க, அவங்க வீட்லேயும் நாலஞ்சு கார் நிற்கிது, நம்ம வீட்டில் நாலஞ்சு கார் நிற்கிது, அப்படியான ஒரு எண்ணத்தில் இதுதான் பாரம்பரியம்னு நினச்சா தப்பு. இல்லை அவங்க குடும்பமே ஒரு ஒரு நல்ல தெரிஞ்ச ஒரு குடும்பமாக இருக்காங்க, அவங்க தாத்தா பாட்டி அப்படி இருந்தாங்க, ஆனால் இவங்க எப்படி இருக்காங்கங்கிறதும் இன்றைக்கி தேவை. ஏன்னா தாத்தா பாட்டியோட வாழ்ந்தது போய் நம்ம ரொம்ப குறுகிய குடும்பமாயிட்டோம். இப்போ அவங்கள மாதிரி இவங்க இருக்கணுங்கிற அவசியம் இல்லாமல் போயிடுச்சு. ஏன்னா மாடலிங்கே இல்லாமல் போயிடுச்சு. தாத்தா பாட்டியோட இருந்திருந்தோம்னா அப்பா அம்மா எப்படி நான் அவங்க அப்பா அம்மாவை நடத்துகிறாங்க, நாமளும் நம்ம அப்படி தான் நடத்தணும், அப்படி தான் மாடல் பண்ணி தான் பிள்ளைங்க வளருவாங்க. அப்படியான சூழ்நிலையே இல்லைங்கல அப்பா அம்மா இந்த பையன் மட்டும். ஸோ நீ எது கேட்டாலும் நான் கொடுத்தேன், நான் எது கேட்டாலும் நீ கொடுத்த, அப்போ நான் கேட்குறதெல்லாம் கிடைக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் இருக்குது. அப்போ இவங்களை பற்றியும் கொஞ்சம் தீர விசாரித்து நிறைய தடவை பேசி பார்த்து, ஏன்னா நடிப்புங்கிறது ரொம்ப நாள் நடிக்க முடியாது, அவசரப்படாமல் நிதானித்து செய்யணும். எப்போவுமே ஒன்று நான் சொல்லுவேன், be determined to be get married, don't be desperate to be married. நிச்சயம் கல்யாணம் பண்ணிக்கலாம், ஆனால் அவசரமாக கல்யாணம் பண்ணிக்க வேண்டிய அவசியமே கிடையாது.
இந்த மாதிரியான கல்யாண பேச்சுகள் ஆரம்பிக்கிறப்போ பொதுவாகவே ma'am, economy comes first, character லாஸ்ட்டாக தானே பார்க்குறாங்க. That that goes last இல்லையா?
டிபெண்ட்ஸ், அது டிபெண்ட்ஸ் ஆன் the person. இப்போ என்ன கேட்டிங்கன்னா கேரக்டர் ஃபஸ்ட்டுன்னு பார்த்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. பணம் பையன் ப சம்பாரிச்சுக்குவாங்க, பொண்ணு சம்பாரிச்சவங்க, படிச்சிருக்காங்க, நல்ல குடும்பம், படிச்சிருக்காங்க, தைரியமாக கொடுக்கலாம், ஏன்னா அவங்களே அவங்க கையை ஊனி எந்திரிச்சிருவாங்க அப்படின்னு சொன்ன நிறைய பெற்றோர்களை நான் பார்த்துருக்கேன். ஸோ பணம் முக்கியம் இல்லைன்னு நினைக்கிறவங்களும் இன்றைக்கி சமுதாயத்தில் இருக்காங்க. பணம் மட்டும்தான் முக்கியம்னு நினைக்கிற சில பேரும் இருக்கிறாங்க.
அப்படிங்கிற அந்த எண்ணம் அப்படிங்கிறது ஒரு ப்ரொலாங்டு கொடுமைகளை சகிச்சுக்கிட்டு ஒரு ப்ரொலாங்டாக இருந்து அந்த எண்ணம் கொஞ்சம் கொஞ்சமாக உருமாறி ஒரு இடத்துல வந்து பர்ஸ்ட் அவுட் ஆகுதா, இல்லை நிறைய இடங்கள்ல நம்ம பார்க்குறோம் சடன் பர்ஸ்ட் அவுட்டில் நல்லா தான் இருந்திருப்பாங்க, ஓகே சின்ன சின்ன பாஸ்ட் இன்சிடென்ட்ஸ் இருக்கும், பட் ஒரு நாள் அது பெருசாகிறப்ப வெடிக்கக்கூடிய இந்த ரெண்டுக்குமான இடைவெளி என்ன மேம்? இந்த
அதாவது பிளான்டு இம்பல்சிவ். கொஞ்ச நாளாகவே எனக்கு பிரச்சனை இருக்குது, இதை நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன், யோசிச்சுக்கிட்டே இருக்கேன், சூழ்நிலையை பார்த்துக்கிட்டே இருக்கேன், சரியான தருணம் வந்துன்னா நான் தற்கொலை பண்ணிக்குவேன். குடும்பத்தில் எல்லாரும் கோயிலுக்கு போயிருப்பாங்க, நான் வரல, எனக்கு வயிற்று வலிக்குதுன்னு சொல்லி வீட்டில் படுத்திருப்பேன். இல்லை எல்லாரும் தூங்கினதுக்கப்புறம் ஒரு மூணு மணியாக, ஏன்னா அந்த நேரம் எல்லாரும் கண்ணசந்து தூங்குற நேரம், மூணு மூன்றரை மணிக்கு நான் பண்ணிக்குவேன், அப்போ யாருக்கும் தெரியாது. ஸோ இதெல்லாம் பிளான்டு. இல்லை யாரையாவது பழி வாங்கணும்னு நினச்சி, அதாவது ஒரு சந்தேக புத்தி கொண்ட கணவர், ஒரு நல்ல மனைவி, ஆனால் அவங்க இந்த ஜிம்முக்கெல்லாம் போகிறாங்க, அவருக்கு ஒரு சந்தேகம் ஜாஸ்தி ஆகுது. அப்போது அவங்க கவுன்சிலிங் வரும்போது நீங்கள் போகாதீங்க, ஏன்னா அவருக்கு உடன்பாடு இல்லைன்னு சொல்கிறாரு, கொஞ்ச நாளைக்கு நீங்கள் இருங்க, ஆனால் அவரை மருத்துவர்கிட்ட கூட்டிகிட்டு போங்க, முதல்ல இப்போ அவருக்கு ஃபோக்கஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லும் போது அந்த அந்த மனநல மருத்துவர் அப்படி சொல்கிறாங்க, நீங்கள் இப்படி இருங்க அப்படின்னு. அப்போ அந்த பெண்ணு சொல்கிறா, நான் ஒன்றும் தப்பு பண்ணலையே, நான் ஏன் போகக்கூடாது? இல்லைம்மா, அவரை ஃபஸ்ட்டு ட்ரீட்மெண்ட் பண்ணணும், நீங்கள் அது வரைக்கும் கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணுங்க, இதுதான் நடக்குது. ஆனால் அந்த கணவர் எங்கே அந்த மனைவி நான் ஏன் என்ன தப்பு பண்ணேன் அப்படிங்கும்போது இந்த மனநல மருத்துவரும் இல்லை அவருக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணணும்னு சொன்னதை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு அப்போ நான் தான் தப்பானவனா அப்படின்னு போய் தற்கொலை, அது ரொம்ப கொடூரமாக பண்ணிக்கிறார். அப்போது தன்னோட உடல் பாகமே கிடைக்கக்கூடாதுங்கிற அளவுக்கு எழுதி வச்சுட்டு ஒரு நாற்பத்தொம்போது பக்கம் எழுதி வச்சுட்டு தற்கொலை. இது இந்த மாதிரி தான் நான் இவங்க இவங்கெல்லாம் அவளுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க, என்னை வந்து பேஷண்ட்டாக காட்டுறாங்க. அப்போ அது ஒரு இம்பல்சிவாக எடுக்கிற முடிவு. சிலது வந்து ரொம்ப பிளான்டாக, இவங்க தப்பு பண்ணுறாங்க, நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம், வாய்ப்பு கொடுத்து பார்ப்போம், இந்த இந்த அட்ஜஸ்ட் பண்ணி பார்ப்போம், எவ்வளோ நாள் போகுதோ பார்ப்போம், ஒரு குழந்தை பிறந்தா சரியாயிடுதா பார்ப்போம், இப்படியெல்லாம் பண்ணிவிட்டு முடியலங்கிற பட்சத்தில் என்றைக்காவது ஒரு நாள் யாரும் இல்லாத தருணத்தில் இப்படி பண்ணிக்கணும் அப்படிங்கிறத பிளான் பண்ணி பண்ணுவாங்க. இம்பல்சிவ் இல்லை பிளான்டு, இது இதுதான் ஒரு யோட வழிமுறையாகவே இருக்கும். இந்த பிளான் பண்ணுறவங்க வந்து பல நேரங்களில் நமக்கு ஹிண்ட்ஸு ட்ராப் பண்ணியிருப்பாங்க. நான் இல்லாமல் போனால் தான் உனக்கு தெரியும், எனக்கு அப்புறம் தான் உனக்கு கதை தெரிய போகுது, இன்னும் இரு கொஞ்ச நாளில் உனக்கு உன் கதை என்ன ஆகுது பார்க்குறேன் அப்படின்னு ஏதாவது ஒரு இடத்துல ஒரு பிளான் கொடுத்து நமக்கு ஹிண்ட்டு கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. மன்னிப்பு கேட்பாங்க யார்கிட்டயாவது போய் பழைய சண்டைக்கு, அவங்க பொருளெல்லாம் திருப்பி கொடுக்க ட்ரை பண்ணுவாங்க. எங்கேயோ ஒரு இடத்துல நமக்கு ஹிண்ட்ஸ் ட்ராப் பண்ணுவாங்க, அதை நம்ம பார்க்குறது இல்லை, பிடிச்சிக்கிறது இல்லை. இம்பல்சிவ்ங்கிறவங்க அவங்க டக்குன்னு ஒரு முடிவெடுத்து ட்ரெயின் முன்னாடி குதிச்சிடுறது, அந்த மாதிரியான விஷயங்களை செய்கிறாங்க. இப்போ இந்த பொண்ணோட விஷயத்தில் பார்த்தா ஒன்றும் பிளான் பண்ணி பண்ண மாதிரி தெரில. Or it could be a combination of both. என்னால் முடியல, நான் முயற்சி பண்ணி பார்க்குறேன் முயற்சி பண்ணி பார்க்குறேன், முடியலைங்கிற பட்சத்தில் நான் ஒரு பூச்சி மருந்து எடுத்து சாப்பிட்டு தர. அப்போ அந்த நேரத்தில் அன்னைக்கு தான் என்னால் இதுக்கு மேலே முடியவே முடியாதுங்கிற பட்சத்தில் வரையில் அவங்க அதை ஒரு வேளை மைண்டில் பிளான் பண்ணியிருப்பான், முயற்சி பண்ணலாம், இவ்வளோ நாள் முயற்சி பண்ணி பார்க்கலாம், நடக்கலைங்கல நம்ம இப்படி பண்ணலாங்கிறது தான். ஆனால் இவங்க பார்க்கையில கொஞ்சம் இம்பல்சிவாக தான் பார்க்குறேன்.
அப்ப அந்த சூழல்ல இருந்து வெளியே வர்றதுக்கு இல்லை இந்த மாதிரியான ஒரு எண்ணம் நமக்கு வருது அப்படிங்கிறப்ப அதுலேருந்து வெளியே ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கணும்ல. வெளியே எடுத்து வச்சு அதை யோசிக்கக்கூடிய அந்த மனப்பான்மையை நம்ம எப்படி மேம் அது கிரகிச்சுக்கிறது?
இந்த சமுதாயம் ஏன் அதை செய்ய மறுக்குது? நம்ம எல்லாருமே ஒருத்தரை இழந்ததுக்கு அப்புறம் தான் பேசுகிறோம். இதை ரெகுலராகவே பண்ணலாம். இப்போ கவர்மெண்ட்டில் அதை தான் சொல்லிகிட்டு இருக்காங்க. இன்னும் டெலி கவுன்சிலிங் இருக்கணும், எல்லா இடங்கள்லையுமே பேசக்கூடிய வசதிகள் இருக்கணும், இந்த மாதிரியான பிரச்சனைகளை அவங்க பேசணும்னு நினைக்கிறாங்க. அப்போது இந்த வெளிக்காரணங்கள் ஒரு புறம், ரெண்டாவது இந்த பெண்ணோட அந்த அவங்க திரும்ப திரும்ப சொல்கிறாங்களே இன்னொருத்தனை கல்யாணம் பண்ணிக்க முடியாது, அவங்களோட அண்டர்ஸ்டாண்டிங் ஆஃப் the சுச்சுவேஷனும் தன்னை பற்றின ஒரு அவங்களுக்கு இருக்கக்கூடிய மதிப்பீடுமே குறைவாக தான் பார்க்குறேன். ஏன் திருமண வாழ்க்கை இல்லைன்னா நான் மேலே படித்து வாழ்க்கையில் முன்னேற முடியாதா, வேலைக்கு போய் முன்னேற முடியாதா, ஏன் இந்த சமுதாயத்தில் நான் ஜெயிச்சு வாழ முடியாதா, என் திருமணம் மட்டும்தான் என் வாழ்க்கையை முழுமைப்படுத்துமா, அப்படியான எண்ணங்கள் இந்த பெண்ணுக்கிட்ட இல்லாததும் ஒரு காரணமாக பார்க்குறேன். புற காரணங்களும் இருக்குது, இவங்களும் ஒரு காரணமாக இருக்குது. அப்போது இது பள்ளிகள்லேருந்தே ஆரம்பிக்கணும். உன் மேலே உனக்கு ஒரு மரியாதை இருக்கணும்.
பிரச்சனைகள் நடந்துகிட்டு இருக்கும், வாழ்வியல் பிரச்சனைகள் நடந்துக்கிட்டே இருக்கிறப்ப நமக்கு வந்து ஒரு தற்கொலை எண்ணம் அப்பப்போ வருது அப்படின்னா நம்ம முதல்ல என்ன மேம் செய்யணும்?
நம்ம வந்த உடனேயே யாருக்கிட்டையாவது பேசணும். அதாவது பரவாயில்ல பார்க்கலாம். இப்போது எங்ககிட்ட வரும்போது முதல்லலாம் பண்ணியிருக்கீங்களா, இல்லை எடுத்திருக்கீங்களா, எண்ணம் இருக்கான்னு கேட்டால் நிறைய பேர் யோசிப்பாங்க, இல்லாததை நம்மளே கேட்டுருவோம். இப்போ என்ன சொல்கிறோம், கட்டாயம் கேளு. ஏன்னா அவங்க ஆழ் மனசில் கூட அந்த பயத்தை வச்சுக்கிட்டு இருந்துட்டு உங்ககிட்டயோ யார்கிட்டையுமே சொல்லாமல் கூட இருக்கலாம். ஸோ அதுக்கான வாய்ப்பு இல்லாமல் முதல்ல தெளிவுபடுத்திடு. யார் ஒருத்தருக்கு எண்ணம் இருந்தாலும் தயவு செய்து யார்கிட்டையாவது பேசுங்க. அதாவது உங்கள் குடும்பத்தில் இருக்கவங்கக்கிட்டையாவது ரீச் அவுட் பண்ணுங்க. எனக்கு மனசு கஷ்டமாக இருக்குது, பண்ணிக்கணும் போல் இருக்குங்கிற எண்ணத்தை தயவு செய்து யார்கிட்டையாவது வெளிப்படையாக பேசுங்க. உங்கள் குடும்பத்தார் ஏற்றுக்க மாட்டாங்க, புரிஞ்சுக்க மாட்டாங்கன்னா தயவு செய்து உடனே நான் என் ஃப்ரெண்டுக்கிட்ட சொன்னேன்னா அவங்களும் உங்களை மாதிரி தான் இருப்பாங்க, அவங்களாலையும் ஒன்றும் செய்ய முடியாது. உங்கள் டீச்சர்ஸ் யாராவது இருப்பாங்க, உங்களுக்கு யாராவது ஒரு நல்ல டீச்சராக இருப்பாங்க, உங்களுக்கு ஒரு ரோல் மாடலாக இருப்பாங்க, யாராவது ஒரு மென்டர் இருப்பாங்க. யார் உங்களை யூஸ் பண்ணிக்க மாட்டாங்க, உங்களுக்கு நல்ல வழி காட்டுவாங்களோ அவங்ககிட்ட சொல்லுங்கள். இது இல்லைங்கிற பட்சத்தில் எனக்கு இதெல்லாம் பயமாக இருக்குது, இல்லை சொல்லிட்டேன் அப்போவும் எனக்கு இருக்குன்னா தயவு செய்து யோசிக்காமல் எங்களை போல் ஒரு உளவியல் வல்லுநரை பாருங்கள். ஏன்னா எல்லா பிரச்சனைக்கும் தீர்வாகாது. இதை எப்படி எதிர்த்து போராடணும், நீ உன் வாழ்க்கையில் எதை புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத உளவியல் ரீதியாக உன்னைய ஃபஸ்ட்டு உனக்கு புரிஞ்சுக்க வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் இதை எப்படி நீ போராடுவ, உனக்கு அதான வழிமுறைகளை சொல்லிக் கொடுப்பாங்க. உளவியலுக்கு வர்றதோ இல்லை மனநல மருந்து மாத்திரைகள் உட்கொள்கிறதோ தவறு இல்லை அப்படிங்கிறத நம்ம எல்லா இடங்கள்லையுமே நீங்கள் ஒரு அவேர்னஸ் க்ரியேட் பண்ணாதான் தடுக்க முடியும்.
நிறைய விஷயங்கள் எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.
Darling Retail Kitchen Appliances up to sixty percent offer.
அதான் மிஸ்டர் கோல்டு. தரத்திலையும் அளவுலையும் no compromise.
Mister Gold hundred percent கடலெண்ணெய்.
M C R Pure Cotton Club, formals and casual shirts.